أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் திருச்சியில்.
ஆக இந்த மாநாடு ஒரு நினைவூட்டல். எத்தகைய நினைவூட்டல்? முதலில் இந்த மாநாடு அளித்த முதல் நினைவூட்டல் தீன் பற்றிய ஒரு தெளிவு. தீன் என்றால் என்ன? தீன் ஒரு வாழ்க்கை நெறி. நம்மை படைத்த இறைவன் எவ்வாறு நமக்கு வாழ்வாதாரங்களை அளித்தானோ, எவ்வாறு நமக்கு தேவையான அனைத்து வாழ்வாதாரங்களை அளித்தானோ, அதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல முறையில் வாழ்வதற்காக, வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக அளித்த ஒரு வாழ்க்கை நெறி தான் தீன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீன் முக்கம்மல், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த தீன் முழுமையானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இந்த தீன் அனைவருக்கும் சொந்தமானது. சூரியன் சந்திரன் எவ்வாறு அனைவருக்கும் சொந்தமானதோ, இந்த அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு முழு மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அளித்த ஒரு வாழ்க்கை நெறி தான் இந்த தீன். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் வந்த ஒரு வாழ்க்கை நெறி அல்ல, மாறாக மனித சமூகம் அனைவருக்கும் வந்த ஒரு வாழ்க்கை நெறி என்பதும் திருக்குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு எடுத்து வைக்கின்றது. மேலும் இந்த தீன் இந்த உலகத்திலும் நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கும், நம்ம நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். இன்று உலகம் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த தீன் அளிக்கின்றது. பொருளாதார நெருக்கடியா, மன அமைதி இல்லையா, பிரச்சனைகளா, தீண்டாமையா, பட்டியலிடுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வழிகாட்டல் மிக தெளிவாக நமக்கு முன் இருக்கின்றது. ஆக தீன் மறுமை வெற்றிக்கு மட்டுமல்ல, மாறாக இந்த உலக பிரச்சனைகளுக்கும் இந்த தீன் தான் வழிகாட்டி. மேலும் இந்த தீன் ஒரு மிகப்பெரிய இணைக்கும் சக்தி. உங்களையும் என்னையும் இணைத்தது எது? இந்த தீன் தான். இந்த தீன் மனிதனை இறைவனிடம் இணைக்கின்றது, மனிதனை மற்ற படைப்புகளிடம் இணைக்கின்றது. It's a motivation force, a connection force, connecting force. ஆக தீன் ஒரு மிகப்பெரிய இணைக்கும் சக்தியாக இருக்கின்றது. ஆக இந்த நினைவூட்டல் இந்த மாநாடு நமக்கு அளித்தது. இந்த தீனுடைய அடிப்படைகள் என்ன? அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். The sole ownership of this universe. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அதிபதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் அவனுடைய அப்த், அவனுடைய அடிமையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் திருக்குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டத்தையும் சொல்லையும் செயலையும் அங்கீகாரத்தையும் உங்களுக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இறுதியாக இந்த தீனுடைய அடிப்படையில் முக்கியமானது, நாம் நம்முடைய வாழ்க்கையுடைய கணக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன் ஒரு நாள் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இந்த தௌஹீத், ரிசாலத், ஆகிரத் என்ற அடிப்படையிலே தான் இந்த தீன் என்ற இந்த அஸ்திவாரம், தீன் என்ற இந்த ஃபவுண்டேஷன், அந்த தீனுடைய பெரிய கட்டிடம் இந்த அஸ்திவாரத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுப்பியிருக்கின்றான். என் அருமை சகோதரர்களே, இதுவும் இந்த மாநாடு நினைவூட்டியது. இந்த மாநாடு நினைவூட்டிய இன்னொரு அம்சம், தீன் நிலைநாட்டப்பட வேண்டும். தீன் இந்த உலகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டும். தனி மனித வாழ்க்கையிலும், குடும்ப, சமூக, பொருளாதார, அரசியல் வாழ்க்கையிலும், வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை வாய்மையாக, வித் ஹானஸ்டி அண்ட் லாயல்டி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தீனை, வாழ்க்கை நெறியை நாம் வாய்மையுடன் பின்பற்ற வேண்டும் என்று இந்த மாநாடு நினைவூட்டியது. இந்த தீன் சமூகத்தில் இருக்கும் அனைத்து சாரார்களும் பின்பற்ற வேண்டும். ஆண்கள், பெண்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள், ஆட்சியாளர்கள் அனைவரும் இந்த தீனுக்கு அப்பாற்பட்டு எவரும் இருக்கக்கூடாது என்பதுதான் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இறங்கிய வசனம் இது. சயீத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வசனம் இறங்கிய பிறகு சுமார் ஒரு எண்பது நாட்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் இருந்தார்கள். ஆக இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தீனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி சொல்கின்றான், அல் யௌம், இன்றைய தினம், அக்மல்து லக்கும் தீனக்கும், தீன் முழுமைப்பட்டு விட்டது. ஆக வாழ்க்கையில் மறுமை நாள் வரை ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த தீனில் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த மாநாடு நமக்கு அளித்த இன்னொரு முக்கியமான நினைவூட்டல் நம்முடைய பொறுப்புகள். இந்த தீனை பெற்றிருக்கும் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், நம்முடைய பொறுப்புகளை நினைவூட்டியது. அதுதான் என்னுடைய தலைப்பு. கும், எழுங்கள், எழுங்கள், ஃபஅன்சிர், எச்சரிக்கை செய்யுங்கள், வரப்பக ஃபக்கப்பிர், உங்களுடைய ரப்புடைய மேன்மையை, உயர்வை, கண்ணியத்தை உயர்வுபடுத்துங்கள். இது நம் மீது சுமத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. இது ஒரு ஏவல். கும், இது ஒரு ரிக்வஸ்ட் அல்ல, செஞ்சா செய்யலாம், இல்லாட்டி இல்லை என்றில்லை. நாம் அனைவரும் எழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் இறங்கிய பிறகு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நின்று இந்த தீனை நிலைநாட்டி இந்த உலகத்தில் ஒரு முன்மாதிரி விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆக நபிமார்களுக்கு பிறகு நாம் எழ வேண்டும். நம்முடைய நபி தோழர்களும் நபி தோழியர்களும் இதற்கு நின்றார்கள். நம்முடைய சான்றோர்கள் நின்றார்கள், முன்னோர்கள் நின்றார்கள். நாமும் நிற்க வேண்டும். நிற்பவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், போர்த்துக் கொண்டிருப்பவர்கள் தோல்வியடைவார்கள். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என் அருமை சகோதர சகோதரிகளே, எவர்கள் நிற்கின்றார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். போர்த்தி கொண்டு படுத்திருப்பவர்கள், அலட்சியமாக இருப்பவர்கள், பலவீனத்தை காட்டிக் கொண்டிருப்பவர்கள், சாக்கு போக்கை சொல்லியிருப்பவர்கள் தோல்வி அடைவார்கள். கோம், நாம் நிற்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகின்றது. வாருங்கள், நிற்பது என்றால் என்ன? கும் என்றால் என்ன? போராட்டங்களுக்கா, கோஷங்களுக்கா? அல்ல, நம்மை தயார்படுத்துவதற்காக முதலிலே நாம் நிற்க வேண்டும். தீனுடைய அந்த வழிகாட்டலை பின்பற்றுவதற்காக, தீனை நிலைநாட்டுவதற்காக முதலிலே நான் என்னை தயார்படுத்த வேண்டும். ஆக என்னை தயார்படுத்துவதற்காக, வாய்மையுடன் இஸ்லாத்தை பின்பற்றுவதற்காக நான் முதலிலே நிற்க வேண்டும். அப்படி என்றால் அதற்கான வழிமுறைகள் என்ன? இன்றைய இந்த உரையிலே உங்களுக்கு நான் நான்கு விஷயங்கள் சொல்ல விரும்புகின்றேன். Road map. இந்த நான்கு விஷயங்கள் நாம் காமதி தீனுடைய பாதையிலே நாம் முயற்சி செய்தால் இன்ஷா அல்லாஹ் தாலா this could be your take home message. இந்த மாநாடு நமக்கு அளித்த ஒரு செய்தியாக இருக்கும். அதில் முதலாவது, நாம் தீன் பற்றிய ஒரு தெளிவான கல்வியை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். தீன் என்பது சில ஜமாத்துக்கோ, அதை நிலைநாட்டுவது ஒரு சில குறிப்பிட்ட சாராருக்கோ, ஜமாத்துகளுக்கோ, சில அறிஞர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும், அனைவரும் தீனை நிலைநாட்ட வேண்டும். ஆக அத்தகைய கல்வியை நம்முடைய சகோதர சகோதரிகள் முதலில் பெற வேண்டும். தீன் என்றால் என்ன, இகாமத் என்றால் என்ன, தீனுக்கும் ஷரியத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, தீனுக்கும் ஃபிக்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பெரிய கஷ்டமான காரியங்களா? நாம் முயற்சிக்க வேண்டும், நாம் நேரத்தை கொடுக்க வேண்டும். ஒரு சிறிய கணக்காளர் ஆவதற்காக பதினைந்து வருடங்கள் ஒருவர் முதலீடு செய்கின்றார். ஆனால் இகாமத் தீன் என்ற பெரிய பணிக்காக நாம் சில மணி நேரம் ஒரு நாளைக்கு தர முடியாதா? வாரத்தில் சில மணி நேரங்கள் தர முடியாதா? ஆக முதலிலே நாம் தீன் பற்றிய கல்வியை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு உத்குலூ ஃபிஸ்-ஸில்மி காஃபா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் முழுக்க முழுக்க இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். முழுக்க முழுக்க நுழைவதற்கான கல்வியை நாம் பெற வேண்டுமே. அப்படி என்றால் நாம் தீன் பற்றிய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது முழு வாழ்க்கையும் இந்த வாழ்க்கை நெறிக்கு கீழ் கொண்டு வாருங்கள். வாழ்க்கையை கூறு போடாதீர்கள். டாக்டர் அவர்கள் கூறினார்கள், வணக்கம் வேறு, வாழ்க்கை வேறு, தீன் வேறு, துனியா வேறு இல்லை. தீனை கூறு போடாதீர்கள். தீனை கூறு போவார்கள் தீனுக்காக செய்கின்ற மிகப்பெரிய ஒரு அநீதி ஆகும் இது. பெரிய இன்ஜஸ்டிஸ். நாம் செய்கின்றது என்னவென்றால், இந்த தீனை நாம் கூறுபடுகின்றோம். அதனால் என்ன ஆயிற்று சகோதர சகோதரிகளே? தீன் நமக்கு அளிக்க வேண்டிய அந்த நன்மைகளை நாம் பெறவில்லை. ஆக முதலிலே நாம் தீனை கூறு போடாமல் நாம் அதை பின்பற்ற வேண்டும். ஆக தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்தை ஒதுக்குங்கள். திருக்குரானை அறிவதற்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை அறிவதற்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அறிவதற்கும் ஒதுக்குங்கள். This is an investment for you. மறுமைக்காக நீங்கள் கொடுக்கின்ற முதலீடு இது.
இந்த முதலீடு மிக அழகிய உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ், உங்களுக்கு பெரும் நன்மையை, லாபத்தை இது எடுத்துக் கொடுக்கும் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆக தீன் பற்றிய தெளிவான கல்வி இல்லாமல் முழுமையாக நாம் இஸ்லாத்தை பின்பற்ற முடியாது. வெறும் நாம் இங்கு அங்கும் பிரிந்து கொண்டும் இவர் சொல்லுகின்றார் அவர் சொல்லுகின்றார் என்று கேட்டுக்கொண்டும் இருப்போம், விவாதங்களில் இருப்போம், வாக்குவாதத்தில் இருப்போம். ஆனால் நாட்கள் கடந்து விடும், மறுமையை நாம் நெருங்கி விடுவோம், மரணத்தை நாம் நெருங்கி விடுவோம். ஆக இந்த மாநாடு நமக்கு அளிக்கின்ற முதல் படிப்பினை தீன் பற்றிய தெளிவை பெற வேண்டும். இரண்டாவது, தீனுடைய வரம்புகளை நாம் பெற